ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து,
ஒன்றிய அரசை கண்டித்து
திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம்,
திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம்.
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
ஒன்றிய அரசே வேண்டும் வேண்டும்.
ஒன்றிய அரசே வேண்டும் வேண்டும்.
எங்கள் நிதி எங்களுக்கு வேண்டும்.
எங்கள் நிதி எங்களுக்கு வேண்டும்.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
பாசிசம் வீழட்டும்,
பாசிசம் வீழட்டும்,
ஜனநாயகம் வெல்லட்டும்,
ஜனநாயகம் வெல்லட்டும்.
கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை,
கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை.
மெட்ரோ ரயிலுக்கு நிதி இன்னும் கிடைக்கவில்லை,
மெட்ரோ ரயில் நிதி இன்னும் கிடைக்கவில்லை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி.
மெட்ரோ ரயில் திட்டம் என்ன ஆச்சு?
மெட்ரோ ரயில் திட்டம் என்ன ஆச்சு? எங்க போச்சு, எங்க போச்சு? எங்க வரி பணம் எல்லாம் எங்க போச்சு?
எங்கள் வரி பணம் எல்லாம் எங்க போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது.
நிதி கேட்டா கசக்குதா?
நிதி கேட்டால் கசக்குதா?
நிதி கேட்டா கசக்குதா?
நிதி கேட்டால் கசக்குதா?
இந்த நிதிநிலை அறிக்கை தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை வஞ்சிக்கின்ற அறிக்கை. எங்களிடம் இருந்து வரியை வசூலித்து விட்டு திரும்ப நாங்கள் கேட்கின்ற உரிமையான நிதி பகிர்வை உடனடியாக தாருங்கள். பகிர்ந்தளிக்க மனமில்லையா என்று பக்குவமாக எங்களுடைய முதலமைச்சர் கேட்கின்றார். அவருடைய குரல் தமிழ்நாட்டின் குரல் மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற அனைத்து மாநில மக்களின் குரல், அனைத்து மாநில மக்களின் உரிமை குரலாக இன்றைக்கு இங்கே தமிழ்நாடு முழுவதும் ஒலிக்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய குரலை நாம் வலுப்படுத்துவோம். நம்முடைய உரிமைகளுக்கான போராட்டத்தை, திமுக கழகத்தினுடைய கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தை மிக மிக வலுவோடு இன்னமும் அவருடைய கட்டளைகளை கேட்டு எடுத்துச் சொல்வோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து,
ஒன்றிய அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.